Hello viewers, welcome to Larawin Shorts. Larawin ஷார்ட்ஸில் இன்றைக்கி நாம் சர்க்கரைவள்ளி கிழங்கை பயன்படுத்தி ஒரு ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கிற மாதிரி ஒரு கீர் நம்ம செய்யலாமா? வாங்க. இதுக்கு நாம் நம்ம வீட்டில் எப்பயும் இருக்கிற சிம்பிள் இன்க்ரீடியன்ஸை வச்சு செய்ய போகிறோம். இதுக்கு ஃபர்ஸ்ட்டு நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நெய் சூடானதும் 1 கப்பு துருவன சர்க்கரைவள்ளி கிழங்கு போட்டு நல்லா வதக்குங்க. இதுலேயே 70% குக் ஆயிரும். 7 to 10 minutes slow ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். சர்க்கரைவள்ளி கிழங்கு சீக்கிரம் வெந்துடும், அதனால 10 மினிட்ஸ் போதும். சர்க்கரைவள்ளி கிழங்கு பிடிக்காதவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பயும் செய்கிற மாதிரி டெசர்ட் செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. 1 கப் சர்க்கரைவள்ளி கிழங்குக்கு 500 ml பால் எடுத்துக்கோங்க. பால் கொதி விட்டதும் 2 அல்லது 3 ஏலக்காய் பொடி பண்ணி போட்டுக்கோங்க. நீங்கள் பசும்பால் யூஸ் பண்ணிங்கன்னா பால் நல்லா கொதிக்கணும், அப்போ தான் பச்சை ஸ்மெல் வராது. பாக்கெட் பாலில் அந்த ஹெவி ஸ்மெல் வராது. அப்படி நீங்கள் பாக்கெட் பால் யூஸ் பண்ணிங்கன்னா ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி நெய் விட்டு வதக்கின சர்க்கரைவள்ளி கிழங்கு போட்டு நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நான் 1 டேபிள் ஸ்பூன் பாதாம் பவுடர் யூஸ் பண்ணியிருக்கிறேன். பாதாம் பவுடர் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா கீர் கொஞ்சம் கெட்டியாகிறதுக்காண்டி நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அப்படி உங்களுக்கு பாதாம் பவுடர் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பாதாம் பவுடர் யூஸ் பண்ண வேண்டாம். இது டோட்டலி ஆப்ஷனல் தான். இந்த ஸ்டேஜில் 500 mlக்கு 1 கப் சுகர் சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகர் யூஸ் பண்ணினீங்கன்னா 1 கப், இந்த ஸ்டேஜில் 1 கப் சுகர் போதும். அப்படி நீங்கள் ப்ரௌன் சுகர் இல்லைன்னா வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி யூஸ் பண்ணினீங்கன்னா அதை இப்போ யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் லாஸ்ட் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரௌன் சுகர் இல்லைன்னா வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பால் திரிஞ்சிரும். ஃபைனலாக 5 to 7 பாதாம் எடுத்து நல்லா கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே தூவிக்கோங்க. Sweet potato kheer ready. இதை நீங்கள் சூடாகவும் பரிமாறலாம், இல்லைன்னா 2 அல்லது 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து பரிமாறுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எப்படி வந்ததுன்னு சொல்லிவிட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லாராவின் ஷார்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ஜாய். Thank you.